சார், இன்னைக்கு இந்த பொதுவான விஷயங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பேசலான்னு இருக்கேன் சார்.
ஓகே.
ஆஹ் அதன் வழியில பார்க்கும்போது லைக் பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு வந்து மாற்றம்ன்றது அவங்களுக்குள்ள நடக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இண்டிவிஜுவலா அந்த மாற்றங்கள் ஏற்படும் போது அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாகவும் பவர்ஃபுல்லாகவும் அவங்க மாறுறாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்துட்டு not only to their family, out சைட்ல கூட அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய வாட்டி யோசிப்பேன் சார்.
நிச்சயமா.
அதாவது கல்வி, செல்வம், வீரம் சொல்றாங்க. கல்வி கண்டிப்பா ஒரு மனுஷனுக்கு தேவை, செல்வமும் அவங்களுக்கு தேவையானதுக்கு தேவை, அதன் மீது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு தேவை. இந்த வீரம் அப்படிங்கிற விதம் பார்க்கும்போது எதுக்கு எடுத்தாலும் நெஞ்சு நிமிர்த்திக்கிட்டு போயிட்டு நான் வீரம் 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 சொல்றதை விட விவேகத்தை வளர்த்துக்கிட்ட ஒரு வீரம் இருந்ததுன்னா ஒவ்வொரு மனுஷங்களும் புத்திசாலித்தனமா வந்துட்டு எல்லா விஷயங்களும் ஹேண்டில் பண்ணிட்டு போவாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. நிச்சயமா.
சோ அந்த விதத்துல பார்க்கும்போது இன்னைக்கு வந்து தாய் தந்தையர் தன் குழந்தையோட நல்வாழ்வுக்காக ஓடுறாங்க, பணத்தை தேடி ஓடுறாங்க. அந்த பணத்தை தேடி ஓடும்போது அந்த குழந்தையோட வழியில நிறைய உணர முடியாம தவிர்க்கிறாங்கன்ட்டு அவங்க மேல தவறு சொல்லல, ஆனா வந்துட்டு வேற வழி இல்லை. குழந்தை அவங்களுடைய மோட்டோ என்னடான்னா குழந்தைய நல்லா வளர்க்கணும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுக்கணும். ஆனா அந்த குழந்தையோட உணர்வுகளை அவங்க நிறைய நேரம் தெரிஞ்சுக்க முடியாம போயிடுறது. நீங்க அந்த மாதிரி நிறைய கேசஸ் ஹேண்டில் பண்ணிருப்பீங்க, கம் அக்ராஸ் ஆயிருப்பீங்க. ஸோ அதை பத்தி நீங்க எனக்கு இன்னைக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயமா. நீங்க வந்து சொன்னீங்க, செல்வம், கல்வி, வீரம் இதெல்லாம் இருக்கும்னு. இதெல்லாம் தாண்டி ஒருத்தருக்கு அதிகபட்சமான உச்சபட்ச செல்வம் அப்படின்றது ஒழுக்கம்.
கரெக்ட்.
இந்த ஒழுக்கம் வந்து தவறுற இடத்துல தான் நீங்க அடுத்த குற்றமே நடைபெற ஆரம்பிக்குது. அந்த ஒழுக்கம் இல்லைன்றுச்சுன்னா உங்களுக்கு சமூகத்துல மத்த எந்த ஒரு சொசைட்டில உங்களோட ஸ்டேட்டஸே இல்லாம போயிடும். அந்த ஒழுக்கம் தவறுதல் தான் வந்து இன்னைக்கு குற்றம் நடைபெறதுக்கு ஒரு ரூட் காஸாவே இருந்துட்டு இருக்கு. அதனால நம்ம குழந்தைகளுக்கு வந்து முதல்ல ஒழுக்கம்னா என்ன அப்படின்றத சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
பேஸ்லயே
கண்டிப்பா. தாய் தந்தையர்ல இருந்து தாத்தா பாட்டில இருந்து அவங்க சின்ன குழந்தையில இருந்து வளரும் போதே ஒழுக்கம்னா என்ன, ஒழுக்கம்னா எப்படி நடந்துக்கணும், எதெல்லாம் ஒழுக்கம், எதெல்லாம் தவறு, இதை வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அங்க ஒழுக்கம் தவறி சொசைட்டில வந்து உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம போயிடும்.
இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது பெண்ணுக்கு மட்டுமில்லை, ஆணுக்கும் குழந்தையில இருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்தா நல்லா இருக்கும்.
நிச்சயமா. ஒழுக்கம்ன்றது நான் காமனா தான் சொல்றேன். பெண்ணுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க, ஆணுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க நான் சொல்ல வரல. ஒழுக்கம்ன்றது இருபாலருக்கும் உரியது.
இரு பாலருக்கும் இருக்கு.
ரெண்டு பேருக்குமே ஒழுக்கம் இதுதான் சொல்லிட்டா அங்க அதை வழி மாறி போறதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிடுது இல்லைங்களா?